மலையாள மொழியில் தயாரிக்கப்பட்ட சூப்பர் ஹீரோயின் கதை அம்சம் கொண்ட படம் லோகா சேப்டர் 1 சந்திரா. கடந்த 28 இன் தேதி வெளியான இந்த படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் நாயகியாக நடித்திருக்கிறார். ரூ. 30 கோடியில் உருவான இந்த படத்தை மலையாள முன்னணி நடிகர் துல்கர் சல்மான் தயாரித்துள்ளார். இந்த படம் மலையாளம் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதன் காரணமாக படம் நல்ல வசூல் வேட்டையும் நிகழ்த்தி வருகிறது. கடந்த 10 நாட்களில் இந்த படம் ரூபாய் 150 கோடி என்ற இலக்கை தொட்டிருக்கிறது. கதாநாயகியை மையமாக கொண்ட திரைப்படம் ஒன்று ரூபாய் 150 கோடியை எட்டுவது இதுவே முதல் முறை என்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த படம் விரைவிலேயே கதாநாயகி சப்ஜெக்டில் வெளியாகி 200 கோடி ரூபாய் வசூல் செய்த திரைப்படம் என்ற சாதனையை நிகழ்த்தும் என்றும் சொல்கிறார்கள். லோகா திரைப்படம் மொத்தம் 5 பாகங்களாக வெளியாக இருக்கிறது. இது பற்றிய அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டுவிட்டது. முதல் பாகத்தின் மொத்த வசூலில் ஒரு பகுதி படக்குழுவினருக்கு பிரித்துக் கொடுக்கப்படும் என்று படத்தின் தயாரிப்பாளரான துல்கர் சல்மான் அறிவித்திருக்கிறார். மேலும் அடுத்தடுத்த பாகங்கள் இன்னும் கூடுதல் பொருட்செலவில் தயாரிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.